nenjathaikillathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கௌதமை மீட் பண்ணிவிட்டு மது ஆட்டோவில் வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல சிக்னலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு சின்ன பையன் மேகசின் வித்துட்டு வராங்க. இப்போ மது கிட்ட வாங்கிக்க சொல்லி கேட்குறாங்க. மது வேண்டவே வேண்டான்னு சொல்கிறாங்க. அந்த பையன் ரொம்ப கெஞ்சி கேட்டு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவே எவ்வளோ விலை அப்படின்னு கேட்குறாங்க. 150 ரூபான்னு சொன்னதுமே ஷாக் ஆகுறாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல அந்த பையனுக்காக வாங்கலாம் அப்படின்னு மேகசினை வாங்கி பார்க்குறாங்க. அப்போ மேகசினில் வந்து கௌதமோட ஃபோட்டோ போட்டிருக்கோம் ஃப்ரண்ட் பேஜ்லேயே. அதை பார்த்துட்டு எனக்கு மேகசினே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காசை மட்டும் அந்த பையன்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த பையன் வந்துட்டு மேகசினை அப்படியே ஆட்டோலேயே போட்டுட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அங்கே மதுவோட அம்மா வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. என்ன இப்போ இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் வரல, ஒருவேளை கௌதம் கிட்ட சண்டை போட்டுட்டாலோ அப்படின்லாம் யோசிச்சுட்ருக்கேன். மது கரெக்டாக அங்கே போகிறாங்க. அப்போது மது கிட்ட ரொம்ப ஆர்வமாக என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, அம்மா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது, நாளைக்கு அவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வராங்க, ஷார்ப்பாக 12 o'clock இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நிமிஷத்துலேருந்து வீட்டை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ரொம்ப பரபரப்பாக வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே கௌதம் இதை பற்றி சகுந்தலா கிட்ட பேசுகிறாங்க. அதை கேட்டு சகுந்தலா, நாம் அவங்கள மீட் பண்ணுறதுக்கு அவங்க வீட்டுக்கு தான் போகணுமா, நாம் வெளியில் எங்கேயாவது மீட் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்கும் போது, நானும் அப்படி தான் யோசித்தேன், ஆனால் நம்ம மாயா வாழ போகிற வீடாச்சே, நாமும் ஒரு முறை அதை போய் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்ல, அதுவும் சரிதான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அபிஷேக் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நாளைக்கு நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லும்போது அபிஷேக் வந்துட்டு எனக்கு காலேஜில் ரீயூனியன் இருக்குது, என்னால் வர முடியாது அப்படின்னு கௌதமை கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் சகுந்தலா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து வரணும்னு கெஞ்சி கேட்பாங்க. இருந்தாலும் வந்துட்டு கௌதம் சொன்னதுனால அமைதியாயிடுவாங்க. இங்கே ஜீவா வந்துட்டு எதையோ யோசிச்சுக்கிட்டு கீழே பார்க்கிங்கில் வந்து பைக் மேலே உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதை பார்த்து மது வந்துட்டு ஜீவாக்கு கால் பண்ணி மேலே வர சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஏதோ யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்ருக்க அப்படின்னு கேட்க ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி வந்து ஜீவா வந்து இருப்பார். அதை பார்த்துட்டு வந்து மது வந்து கேட்குறாங்க, நீ உனக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் அமைய போகுது, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அப்போது ஜீவா வந்துட்டு எனக்கு ஒன்றும் அப்படி தோணலைக்கா, நான் இந்த குடும்பத்துக்காக எதுவுமே செய்யலை, இன்னும் என்னோடய கெரியர் வந்து ஃபுல்லாக வந்து எனக்கு நல்லா வந்து அமையலை, இப்போ போய் நான் மேரேஜ் பண்ணிக்கிறேனே, எதுவுமே நான் இந்த குடும்பத்துக்காக பண்ணலையே, எனக்கு அதை நினச்சாதான் ஒரு மாதிரி இருக்குக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஜீவா, யார் யாருக்கு எப்பப்போ எது எது நடக்கணும்னு இருக்கோ அதாவது தானாக நடக்கும், நீ அதை பற்றிலாம் வரி பண்ணிக்காத, நீ சந்தோஷமாக இருக்கணும், உன் வாழ்க்கையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஜீவா வந்துட்டு நீ ஏன்க்கா அப்படி யோசிக்கலை அப்படின்னு சொல்ல, அப்போ மது வந்துட்டு இங்கே பாரு, நீ உன்னோட வாழ்க்கையை பாரு, ஹாப்பியாக இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும், ஆனால் ஒன்று மட்டும், உன்னை நம்பி வர பொண்ணை நீ நல்லபடியாக வச்சு பார்த்துக்கணும், அவள் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது, நம்ம காதலிக்கிறவங்களுக்கு நாம் வலியை கொடுக்கறத தவிர வேறு ஒரு பெரிய பாவம் எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு மது ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க.
அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் மதுவோட அம்மா வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் மதுவும் வந்து ஸ்வீட்டெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் மதுவோட அப்பா வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு நிறைய லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதையெல்லாம் வாங்கிட்டு வராங்க. அதையெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. அவங்களோட ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி தானே நாம் செய்யணும் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு ரொம்ப பரபரப்பாக வந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அங்கே அஸ்வினி, சகுந்தலா எல்லாரும் வந்து ரெடி ஆகிடுவாங்க. அப்போ மாயாவும் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அஸ்வினி அதை பார்த்துட்டு, ஆமாம் நீ எங்கே வர அப்படின்னு கேட்க, நானும் உங்கள் கூட தான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நீ வரப்போறியா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்துட்டு இல்லை நான் வரதான் போகிறேன் அப்படின்னு சொல்லவே அஸ்வினி இந்த விஷயத்த சகுந்தலா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ சகுந்தலா மாயா கிட்ட, மாயா நீ வரக்கூடாது, ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு எப்போ போகணுன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பால் பழம்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்கணும். நீ என்ன நீ இப்போவே வரேன்னு சொல்கிற, அதெல்லாம் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் என்ன மூட நம்பிக்கை, நீங்கள் வேணால் இதெல்லாம் நம்புங்க, நான் நம்ப மாட்டேன், நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொன்னதுமே சகுந்தலாவுக்கு கோவம் வருது. மாயா என்ன நீ பண்ணிட்டு இருக்க, நான் தான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன்ல, நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்ல, அப்போ கௌதம் அங்கே வந்து அவங்க அம்மா வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சகுந்தலா வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அம்மா அவள் வரட்டும் விடுங்க, அவளும் அந்த வீட்டை வந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லவே மாயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அங்கே மதுவோட வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. இங்கே எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மதுவோட அம்மா வந்து எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க, கௌதம் பழனிசாமி வந்து பெரிய பிஸ்னஸ் மேன், அவரோட தங்கச்சியை தான் என் பையன் லவ் பண்ணுறான் அப்படி இப்படின்னு பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக வந்து கௌதமோட ஃபேமிலி வந்து அங்கே வந்துடுறாங்க. வந்த உடனே வந்து அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மது வந்து வர சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மது ரெடி ஆகாமல் வந்து அப்போ தான் அங்கே வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. நீ இன்னுமா ரெடி ஆகலை அப்படின்னு கேட்க, ஆ சரி சரி இந்த ட்ரெஸ்ஸே நல்லா தான் இருக்குது, அப்படியே நீ வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்ல, அம்மா ஆரத்திலாம் எதுக்குமா அப்படின்னு கேட்க, நாம் அப்படிலாம் அவங்கள welcome பண்ணாதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மது வந்து ரெடியாகியே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா வந்துட்டு அப்படியே வா வா நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இதை நினச்சி அவங்க அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவார். மதுவையே பார்த்துட்டு இருக்காங்க. மதுவும் வேறு வழி இல்லாமல் அப்படியே வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸோடவே வந்து ஆரத்தி தட்டு எடுத்துக்கிட்டு கீழே வராங்க. இங்கே கௌதமோட ஃபேமிலி அங்கே வந்து காரை விட்டு இறங்குனதுமே அந்த அப்பார்ட்மெண்ட்டை பார்த்துட்டு, என்ன இது அவங்க இந்த மாதிரி ஏரியாவில் இருக்காங்க, எவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குது இந்த அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களாம் வந்து ஆரத்தி தட்டோட கீழே வந்து இறங்கி வராங்க. வந்ததுமே வந்துட்டு அவங்கள welcome பண்ணிவிட்டு ஆரத்தி எல்லாம் எடுக்கிறாங்க. எல்லாருக்கும் ஆரத்தி எடுத்து முடிச்சதுக்கப்புறமா வந்து ரேணுகா வந்து சொல்கிறாங்க, நாம் ஏற்கனவே மீட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது கௌதம் வந்து யோசிச்சு பார்க்குறாரு. இதுக்கு முன்னாடி அவங்க சண்டை போட்டது, அவங்க காம்பன்சேஷனாக வந்து 2 லட்சம் கேட்டது, அதுக்கப்புறம் வந்துட்டு மது வந்து திட்டி கௌதமை வந்து வீட்டுக்கு திருப்பி அனுப்புனது, அது எல்லாமே வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. மறக்க முடியுமா அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நம்ம எல்லாரும் மேலே போகலாம், மேலே போய் பேசலாம் வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாரையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடுவாங்க. மதுவோட அப்பா, அவங்க அம்மா எல்லாரையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாங்க. எல்லாரும் வந்து மேலே போகலான்னு வந்துட்டுருக்காங்க. அங்கே லிஃப்ட்டு கிட்ட வராங்க. வந்ததுக்கப்புறமா எல்லாரும் உள்ளே போய் நின்றுவாங்க. கடைசியாக கௌதம் மட்டும் நிற்பார். ஃபுல்லானதுனால வெளியவே நிற்கிறாரு. அப்போது ரேணுகா வந்துட்டு மது கிட்ட சொல்கிறாங்க, மது அவர் தனியாக இருக்கார், நீ போயிட்டு அவர் கூட வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மதுவும் கௌதமும் வெளியில் நின்றுடுவாங்க. அவங்க எல்லாரும் முன்னாடியே போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே ஜீவாவும் மாயாவும் வந்து ஸ்டெப்ஸில் ஏறி போயிடுவாங்க. இங்கே வந்து மதுவும் கௌதமும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போது அன்னைக்கு மது கூட வந்து அதே ஆன்ட்டி வந்து அங்கே வராங்க. வந்துட்டு மது கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன மது இன்றைக்கும் லிஃப்ட் ஒர்க் ஆகலையா அப்படின்னு கேட்க, இல்லை ஆண்டி ஒர்க் ஆகுது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் உங்கள் வீட்டில் யாரோ பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்களாமே, யார் மாப்பிள்ளை, இவர் தான் மாப்பிள்ளையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த ஆண்டி அதெல்லாம் கவனிக்காமல் பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போ மது வந்துட்டு பேக்கை கொடுங்க ஆண்டி அப்படின்னு கேட்க, நீ இரு மது, நீ எதுக்காக பேக்கை வாங்குற, அதான் இந்த தம்பி இருக்கார்ல அப்படின்னு சொல்லி பேக்கை வந்து கௌதம் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு லிஃப்ட் ஓப்பன் ஆகிடும். 3 பேரும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே வந்து அந்த ஆண்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் அன்னைக்கே நினச்சேன், மது அன்னைக்கு நம்ம கூட வந்தது இந்த தம்பி தானே, நம்ம படிக்கட்டு ஏறி போகும்போது நீ கூட இவரை ஓட்டிகிட்டு இருந்தியே, அப்போவே நினச்சேன் நான் அப்படின்னு சொல்ல, என்ன நினச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ சொல்லலைன்னா எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. ஆண்டி நீங்கள் ஏதோ கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்லாம் சொல்ல, எனக்கு எல்லாம் தெரியும் மது, சீக்கிரம் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து வெளியில் வந்துடுவாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.